வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். தகவலை பார்ப்பதற்கு முன்பு ஓகேங்களா, நம்முடைய சேனலுக்கு நீங்கள் கம்பல்சரி நிறைய விதமான புது புது தகவல்களை தான் இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ பத்து மணி தலைப்பு செய்திகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள் நண்பர்களே. வாருங்கள், தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். முதல் மிக முக்கியமான தலைப்பு செய்திகள், தமிழகத்தில் இன்று முதல் சுட்டெரிக்க போகும் வெப்பம் அப்படின்றத இங்க நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. என்ன ப்ரோ சொல்றீங்க, உண்மையாவா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா ஆமாம்பா, கடுமையான வெப்பம் பல மாவட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா சுட்டெரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, பொறியியல் படிப்புக்கான கலந்தாய்வுக்கு இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் விண்ணப்பம் செய்திருக்கிறார்கள். அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் நானூற்று ஐம்பதற்கும் அதிகமான பொறியியல் கல்லூரிகள் வந்து பார்த்தீங்கன்னா இயங்கி வருகிறதாம். அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, ஐம்பத்தி ஏழு தொகுதிகளுக்கும் நாளை ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறப் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையிலான மாணவ செல்வங்களுக்கு ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா திறக்கப்படும் அப்படின்ட்டு தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, வங்கக்கடல்ல தொலை தூரத்துல வந்து பார்த்திங்கன்னா ரிமால் புயல் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நிலை கொண்டிருப்பதன் விளைவாக சென்னை வங்கக்கடல்ல காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானதன் காரணமாக கிட்டத்தட்ட வந்து ஒன்பது துறைமுகங்கள்ல ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஏற்றப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. சென்னை, கடலூர், நாகை, எண்ணூர், திருவள்ளூர் மாவட்டம் காட்டுப்பள்ளி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புயல் எச்சரிக்கை கூண்டுகள் ஏற்றப்பட்டிருக்கு. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, எஃப் டூ கொரோனா வகையின் காரணமாக ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூரிலிருந்து வருபவர்கள் தீவிர சிகிச்சை செய்யப்பட்டு உள்ளே அனுப்பப்படுகிறார்கள். அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, தமிழகத்தில் புதிதாக ஆறு மருத்துவக் கல்லூரிகளை அமைக்க தேசிய மருத்துவ ஆணையம் அனுமதித்திருக்கிறது. இதில் என் மாவட்டம் இரண்டு அப்படின்றதுல மிகவும் மகிழ்ச்சியாக வந்து இருக்கிறது. என்னென்ன அப்படின்னா, தென்காசி, அரக்கோணம், பெரம்பலூர், மயிலாடுதுறை, ராணிப்பேட்டை மற்றும் திருப்பத்தூர் ஆகிய ஆறு மாவட்டங்களில் கல்லூரிகள் வந்து பார்த்திங்கன்னா தொடங்க அனுமதி, ஆறு இடங்கள். ஓகேங்களா? ஸோ பத்துக்கும் மேற்பட்ட மிக முக்கியமான தலைப்பு செய்திகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கிறோம் அப்படின்னே வந்து.